Welcome to Baby's kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கோதுமை ரவா புட்டு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புட்டு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கோதுமை ரவா கால் கிலோ, தேவையான அளவு சர்க்கரை, அரை முடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், நாலு ஏலக்காவை அதனோட பொடி பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க புட்டு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். இந்த கோதுமை ரவா வீட்டில் நானே ரெடி பண்ணது. கோதுமை ரவா எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்க கோதுமை ரவாயை இப்போ சேர்க்க போகிறோம். இப்போ இதை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். இந்த ரவா முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. ஒரு இட்லி பானையை வச்சு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடணும். பாருங்கள், ரவா நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதை நல்லா கையால் பிழிஞ்சி வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்ற போகிறோம். இப்போ ரவையை தண்ணி இல்லாமல் நான் நல்லா வடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா வடித்து எடுத்தனால பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது. இப்போ இதில் நான் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்க போகிறேன். சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டை வச்சு அது மேலே ஒரு இட்லி துணியை போட்டு நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க இந்த கோதுமை ரவாவை அதில் சேர்த்து அவிக்க போகிறோம். நல்லா போடும்போது இப்படி நல்லா சுற்றி தூவி விடுங்க. இப்போ ரவா எல்லாம் வச்சாச்சு. இப்போ இந்த துணியால் இதை நல்லா மூடி வச்சுட்டு இப்போ இட்லி முடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். பாருங்க, நல்லா வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்ற போகிறோம். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரை, தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் வந்து இதில் சர்க்கரை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கோதுமை ரவா புட்டு ரெடி. இது ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ஃபுட்டு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.